நான் ரொம்ப புத்திசாலியாக இருக்கேன்.
யார் பார்த்து?
ஆனால் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து என் மேலே விழுது.
இப்படியே ரெண்டு பேர் ஒரு நாள் மெட்ராஸில், நான் பழைய பேர் சொல்கிறேன் என்னத்துக்குன்னா இப்படிதான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் போதை ஆயிடுச்சு நைட்டில். அப்படியே போயிருந்தாங்க மவுண்ட் ரோட்டில். அந்த மவுண்ட் ரோட்லேயே நின்று அங்கேயே ஊசு பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேர் ரோட்டில் நின்று. அப்படியே ஒரு போலீஸ ஆள் வந்துட்டு, டேய் என்னங்கடா பண்ணுறீங்க ரோட்டில் நின்று, நீங்கள் என்ன மனிதனா நாயை எப்படி பண்ணுறீங்க, உள்ளே போட்டுட்டு நிறுத்துங்களா சொல்லிட்டு திட்டி போனாங்க போலீஸ். ஆனால் போலீஸ் அப்படி போனோட அதில் ஒரு ஆள் ஒரே சிரிக்க ஆரம்பித்தான். கிக்கி கிக்கி கிக்கியான்னு. என்னடா சிரிக்கிறேன், அவனை அப்படி திட்டி போடானாமா, எப்படியா சிரிக்கிறேன் நீன்னு கேட்டான். அது சரி, அவன் உள்ளே போடான்னு சொன்னது நான் கேட்டேன், நிறுத்தன்னு சொன்ன நான் ஒன்றும் நிறுத்தலை. ரொம்ப புத்திசாலி தான். நாம் நாம் உண்மையாக புத்திசாலி இருந்தால் நாம் சூழ்நிலை நமக்கு ஒத்து ஒரு மாதிரி ஆகிறதுக்கு நாம் காத்து உட்கார மாட்டோம். சூழ்நிலை எப்படியே வந்தாலும் சரி, அதில் நாம் முன்னேற்றமாக போகிறது எப்படின்னு பார்த்துக்கணும் தானே. அதில் நாம் வெற்றி அடைகிறது எப்படி எப்படின்னு பார்த்துக்கணும் தானே. அதில் நாம் மேல் நோக்கி எப்படி போகிறதுன்னு பார்க்கணும் தானே. பிரச்சனை என்ன, சூழ்நிலை நாம் நினச்ச மாதிரி வரல, அவ்வளோதானே பிரச்சனை. உலகத்தில் பிரச்சனை ஒன்றும் கிடையாது, பலவிதமான சூழ்நிலை இருக்குது. சில சூழ்நிலை உங்களால் புரிஞ்சுக்க முடியுது, சில சூழ்நிலை உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. ரொம்ப சூழ்நிலை பிரச்சனை மேலே பிரச்சனை வந்தே இருந்தால் உங்களுக்கு ரொம்ப சூழ்நிலை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா புத்திசாலின்னு எப்படி சொல்லிக்க முடியும்? புத்திசாலி இருந்தால் இருக்கிற வாழ்க்கையில் வந்த சூழ்நிலை புரிஞ்சுக்கிறீங்க, ஏதோ ஒன்று புரியலைன்னா பரவாயில்ல. பிரச்சனை மேலே பிரச்சனை வந்தே இருந்தால் உங்களுக்கு எது புரியல? வாழ்க்கையில் சூழ்நிலை மட்டும்தான் இருக்குது, பிரச்சனையே கிடையாது. சூழ்நிலை நாம் இப்படி உபயோகப்படுத்துகிறோமா இல்லை அப்படி அப்படி உபயோகப்படுத்துகிறோமா, இது நம்ம கையில் இருக்குது, நம்ம புத்திசாலித்தனத்தில் தான் அது இருக்குது. பிரத்தியொரு மனிதன்னு அவன் ஒரு திறந்த மனத்தோட பிரத்தியொரு சூழ்நிலையை பார்த்தா எல்லா சூழ்நிலையிலையும் பிரத்தியொரு மனிதனுக்கு முன்னேற்றமாக போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலை எப்படியே இருக்கட்டும், அதுலேயும் இருக்கிறதுல நல்லபடியாக இருக்கிறது எப்படின்னு பார்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
அப்படின்னா நாம் தேவையில்லாத சூழ்நிலை நாம் எதிர்பார்க்கணுமா? யாரும் தேவையில்லாத சூழ்நிலை எதிர்பார்க்கல, வந்துடும் ஒரு ஒரு தடவை. நமக்கு தேவையில்லாத சூழ்நிலை நாம் வேணும்னு எப்பவுமே எதிர்பார்க்கல, ஆனால் வந்துடுமே. ஒரு ஒரு தடவை அதிகமாக வந்துடும், ஒரு ஒரு தடவை கம்மியாக வந்துடும், ஆனால் வந்துடும். வந்தப்போ அது எப்படி நம்ம முன்னேற்றத்துக்கு நாம் உபயோகப்படுத்த முடியும்னு பார்த்தா தானே நீங்கள் புத்திசாலி. பிரச்சனை வந்திருக்குது பிரச்சனை வந்திருக்குது என்ன புத்திசாலியா? புத்திசாலித்தனமே இல்லையே இதுல. இப்படியே ஒரு மளிகை வியாபாரம் பண்ணுறாங்க யாரோ ஒருத்தர். இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் ஓடி வந்து உங்கள் பையன் அங்கே விழுந்துட்டான் சொன்னாங்க. ஆ நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், ஏதோ ஒரு லாபம் இல்லை அவன் விழுக மாட்டான் அவனு. இது ரொம்ப புத்திசாலி. ஏதோ இருக்கணும் லாபம் அவனுக்கு, இல்லைன்னா அப்படியெல்லாம் விழுக மாட்டான் அவனு.